எனும் மகாசக்தி எழுதுகோலாய் இயங்க பகுத்தறிவை பரவச் செய்த பண்பாளனாக கோடானு கோடி நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சரித்திர நாயகன் பண்பாட்டு பெட்டகம் தமிழகம் கண்டெடுத்த தவப்புதல் கொள்கை முழக்கமிடும் தமிழ் முரசு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இவைகளை விதைத்து அறுவடை செய்ய மக்கள் மனங்களிலே எழுத்தாணி கொண்டு உழுதவர் நம் அண்ணா தோன்றுவது எல்லாமே மறையும் தன்மை மறைந்த பின்னரும் வாழ்வது பெருமை இயேசுவைப் போல பூமிக்கு வந்து புத்தனைப் போல வாழ்ந்து காட்டி காந்தியைப் போல புகழோடு வாழ்ந்த நம் அண்ணா தோன்றிய திருத்தலம் காஞ்சி மாநகரம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நெசவு தொழில் செய்து வந்த குடியில் அன்னை பங்காரம்மாள் அவர்களுக்கும் தந்தை நடராசனார் அவர்கட்கும் மகனாக பிறந்தார் அண்ணா அண்ணா எனும் ஞான சுடர் வீச காரணமாக இருந்தவர்கள் தொத்தா என அன்புடன் பெற்ற சின்னம்மா ராசாமணி அம்மாள் அக்காள் நாகரத்தினம் அம்மாள் அண்ணாவுக்கு அமுதூட்டி வளர்த்தவர் தொத்தா அறிவூட்டி வளர்த்தவரும் அவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பள்ளியிலே கல்வி தொடங்கியது தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் காஞ்சியில் உள்ள இந்த பச்சையப்பர் தொடக்க பள்ளியில் தான் அண்ணா படித்தார் காதில் கடுக்கனும் கட்டுக்குடுமியும் அண்ணாவை அலங்கரித்தன பள்ளி வளாகத்தில் பிள்ளைகள் விளையாடி மகிழும் நேரத்தில் கையில் புத்தகத்தை வைத்துக் கொண்டு படிப்பிலே அக்கறை காட்டினார் அண்ணா

தோத்தா இதை பார்த்தீங்களா ஆங்களா படத்தில் நூற்று நூறு மார்க் வாங்கியிருக்கேன் அப்படியா எங்கள் அண்ணாக்கார புத்திசாலி பையன்னு எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு என்ன வேணும் கண்ணே எனக்கு ஒன்றும் வேண்டாம் தத்தா எங்கள் பள்ளிக்கூடத்தில் எல்லா பசங்களும் கிராப் வச்சுக்கிட்டாங்க அது மாதிரி நானும் குடிமையை வெட்டிட்டு கிராப் வச்சுக்கிட்டேன் தத்தா சரி கண்ணே நீயும் கிராப் வச்சுக்க கற்க வேண்டும் கற்றபடி அதன் பொருள் அறிந்து வாழ்க்கையில் நன்னறியில் நடக்க வேண்டும் கற்க வேண்டும் கற்றபடி நடத்த அந்த இங்கிலீஷ் புத்தகத்தை எடுத்து என் காதல விழுகிற மாதிரி உறக்க படிப்பா Once upon a time, there was a king, Maharaja Shivaji. என்னோட படிப்புல தொத்தாவுக்கு தான் எவ்வளவு ஆக்கற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் நடந்த மாநாட்டில்

மேல் படிப்பு படிக்க முடியாத குடும்ப சூழ்நிலை காரணமாக காஞ்சியிலே உள்ள நகராட்சியில் எழுத்தர் பணியில் ஈடுபட்டார் பெரிய படிப்பு படிக்க வேண்டும் என்ற லட்சியம் உள்ளத்தினுள்ளே கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது சென்னையில் அன்றைய சைனா பஜார் சாலையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரியில் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான சலுகையை பெற்று கல்லூரி படிப்பை தொடங்கினார் இரண்டு வருடங்கள் இன்டர்மீடியட் இடைநிலை வகுப்பில் முதல் மாணவனாக தேடினார் வணக்கம் ஐயா ஆமா மேற்கொண்டு என்ன செய்ய போற வேலை தேடுற வேலை தான் எனக்கு இப்போது இல்லை வேலை அவசரப்படாத உன் திறமைக்கு நீ மேல் படிப்பு படிக்கணும் உன் அறிவு நாற்றல் இந்த மண்ணுக்கு பயன் தரணும் ரொம்ப நன்றி சார் என்னுடைய வாழ்த்துக்கள் பச்சையப்பர் கல்லூரி முதல்வரான திரு சின்னத்தம்பி பிள்ளை அவர்களை சந்தித்தார் வணக்கம் ஐயா உன்ன பத்தின முழு விவரத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா நீ BA honors படிக்கிறதுல உனக்கு என்ன சிரமம் BA honors மூணு வருஷம் படிக்கணும் குடும்பத்துல சூழ்ந்திருக்கிற இருக்கிற வறுமை இதுக்கு இடம் தராது BA ரெண்டு வருஷம் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிடலாம் கல்லூரிக்கு சம்பளம் இதுக்கு நான் பொறுப்பு போதுமா இது மட்டும் போதாது புத்தகமும் வேணும் அதுக்கு ஏற்பாடு பண்றேன் ரொம்ப நன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போதே அண்ணா ராணி அம்மையார் திருமணம் முறைப்படி நடந்தது கல்லூரியில் பேரவை தலைவர் பதவி பின்னர் பதவி இவையெல்லாம் அண்ணாவை தேடி வந்தவை தமிழ் மருத்துவர் மாசிலாமணி முதலியாரின் தமிழரசு ஏட்டில் மகளிர் கோட்டம் என்ற கட்டுரையை முதன்முதலாக எழுதினார் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் ஆனந்த விகடன் வாரப்பத்திரிகையில் கொக்கரக்கோ என்ற சிறுகதையை எழுதி ரூபாய் இருபது பரிசு பெற்றார் இதுவே அண்ணா அவர்கள் எழுதிய முதல் சிறுகதை பொது அறிவை வளர்த்துக் கொள்ள அண்ணா அவர்கள் கன்னிமாரா போன்ற நூலகங்களுக்கு செல்வதுண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் திருப்பூரில் நடந்த செங்குந்தர் மாநாட்டில் தந்தை பெரியார் தலைமையில் அண்ணா அவர்கள் உரையாற்றினார் இந்த சந்தர்ப்பமே தந்தை பெரியாருடன் அண்ணா இணைய வழி வகுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஒரு முறை அண்ணா அவர்கள் தன்னுடைய வேலைக்கு சிபாரிசு செய்யும் கடிதத்துடன் மேஜிஸ்ட்ரேட் ஒருவரை பார்க்க சென்றார் வணக்கம் நீங்கதான் அண்ணா துறையா உட்காருங்க உங்களுக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டிலோட செல்வாக்கு எனக்கு நல்லாவே தெரியும் திரு ராமசாமி சொல்லி பதவி எனக்கு கிடைக்க நீங்க தான் சிபாரிசு சென்னையில் உள்ள கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியின் ஆசிரியராக ஆறு மாத காலம் பணியாற்றினார் அண்ணா நீதி கட்சியைச் சேர்ந்த திரு வாசுதேவ் அவர்கள் நடத்திய பாலபாரதி பத்திரிகையிலும் காஞ்சி மணிமொழியாரின் நவயுகம் பத்திரிகையிலும் ஆசிரியராக பொறுப்பேற்று விடுதலை பத்திரிகையின் துணை ஆசிரியராக ரூபாய் சம்பளத்திற்கு பணியாற்றினார் எதிர்ப்பு போராட்டத்தில் அண்ணாவுக்கு நான்கு மாத சிறை தண்டனை சைதாப்பேட்டை சப்ஜெயிலில் அடைக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு மார்ச் எட்டாம் தேதி காஞ்சியிலே திராவிட நாடு பத்திரிகையை தொடங்கினார் நாற்பத்தி இரண்டில் திருவாரூரில் பொதுக்கூட்டத்திற்கு வந்த அண்ணா அவர்களை அப்போது மாணவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் சந்தித்தார் திராவிட நாடு பத்திரிகையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய இளமை பலி என்ற கட்டுரையை பற்றி பாராட்டிய அண்ணா அவர்கள் அரசியலில் உனக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கிறது முதலில் படித்து முடி என்ற அறிவுரை கூறினார் கலைஞரின் வளர்ச்சிக்கு வித்தாக அமைந்த நிகழ்ச்சி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு சேலத்தில் சுயமரியாதை இயக்க மாநாடு நடந்தது திராவிடர் கழகம் என பெயர் மாற்றும் தீர்மானத்தை அண்ணா அவர்கள் கொண்டு வந்தார் அமோக ஆதரவுடன் இந்த தீர்மானம் நிறைவேறியது கழகத்தின் கொடி எப்படி இருக்க வேண்டும் என பேச்சு எழுந்தபோது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தனது கைவிரலை கீறி இரத்த துளியை கருப்பு கொடியின் மத்தியில் விட்டு கழக கொடியாக்கினார் நாடகத்தின் வாயிலாக நல்ல பல கருத்துக்களை கூற முடியும் இதனால் நாடு நலம் பெறும் என அண்ணா எண்ணினார் சந்திரோதயம் சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகங்களை எழுதி அவரே நடித்தார் ஓர் இரவு திரைப்படமாகவும் இது வெளிவந்தது காதல் என்பது சுகபோகிகளின் சதி கவிகளின் கற்பனை காதல் சதி அல்ல சிக்கினவர் தப்போதில்லை கை விருந்து கல்கி அவர்கள் அண்ணாவை தமிழகத்தின் பெர்னாட்சா என்று பாராட்டினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பொற்கிழி வழங்கி கௌரவித்தார் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மீண்டும் இந்திய எதிர்ப்பு சென்னை மத்திய சிறையில் அண்ணாவுக்கு சிறைவாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தந்தை பெரியாரோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து ராபின்சன் பூங்காவில் கூட்டம் திமுக உதயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆரிய மாயை என அண்ணா அவர்கள் எழுதியிருந்த புத்தகத்துக்கு தடை விதித்து சிறை தண்டனையும் விதித்தது அன்றைய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழக முதல் மாநாடு மிகச் சிறப்பாக சென்னையில் எஸ்ஐஏ திடலில் நடைபெற்றது நெசவாளர் துயர் துடைக்க கைத்தறி துணிகளை சுமந்து ஊராக விற்றார் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திருச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது அதில் தேர்தலில் ஈடுபடலாம் என்பதற்கு அமோக ஆதரவு கிடைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் காஞ்சியில் வேட்பாளராக நின்று வெற்றி பெற்ற அண்ணா அவர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார் அவரோடு பதினான்கு பேர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களாக சென்றனர் என்ற ஆங்கில பத்திரிகையை ஆரம்பித்தார் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சென்னை மாநகராட்சியை திராவிட முன்னேற்றக் கழகம் கைப்பற்றும் என்று அண்ணாவிடம் உறுதியளித்து அதற்காக கடுமையாக உழைத்தார் கலைஞர் மு கருணாநிதி வெற்றியும் கிட்டியது அப்போ அரசு மேயரானார் என் மனைவிக்கு நகை வாங்கக்கூட நான் நகை கடைக்கு சென்றதில்லை தம்பி கருணாநிதிக்காக நானே கடை கடையாக ஏறி இறங்கினேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் டெல்லியில் மாநிலங்களின் அவை உறுப்பினராக அண்ணா தேர்ந்தெடுக்கப்பட்டார் விலைவாசி போராட்டம் அண்ணா கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார் இந்திய சீன போர் துவங்கியது தேசத்தை நேசிக்கும் மாண்புடைய அண்ணா அவர்கள் இருமுறை வானொலியில் பேசினார் நிதி திரட்டி அரசுக்கு இரண்டு பனிரெண்டு வழங்கினார் தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்படுவதை அண்ணா கடுமையாக எதிர்த்தார் அண்ணாவையும் அவர் குடும்பத்தையும் பாசப்பிணைப்பால் பாதுகாத்து வந்த தொத்தா காலமாகிவிட்டார் என்ற செய்தி வந்தது சிறை கம்பிகளுக்குள்ளே வேதனை தீ கொழுந்து கள்ளக்குடி மும்முனை போராட்டம் தலை வைத்து ஒன்றாக கருதுபவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தி எதிர்ப்பு மீண்டும் சிறைவாசம் இந்தி திணிப்பை எதிர்த்து வெடித்த மாபெரும் போராட்டத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களும் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமைச் சிறையில் நடைக்கப்பட்டார் அண்ணா அவர்கள் பாளையங்கோட்டைக்கு சென்று கலைஞர் அவர்களை சிறையிலே சந்தித்து தன்னை வெல்வான் தரணி வெல்வான் என புகழ்ந்து பாராட்டினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் சென்னை விருகம்பாக்கத்தில் மாபெரும் திராவிட முன்னேற்றக் கழக மாநாடு நடைபெற்றது தேர்தல் நிதியாக பத்து லட்சம் ரூபாய் வசூலித்து தருவேன் என அண்ணாவிடம் கலைஞர் கூறினார் இது சாத்தியம் என என்னால் நம்ப முடியவில்லை என அண்ணா கூறினார் சொன்ன சொல்லை நிறைவேற்றினார் கலைஞர் அண்ணாவிடம் பதினோரு லட்சம் ரூபாயை ஒப்படைத்தார் கலைஞர் மற்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கு வேட்பாளர்களின் பெயர்களை அறிவித்த அண்ணா அவர்கள் சைதை தொகுதிக்கு மட்டும் சட்டமன்ற வேட்பாளர் தம்பி பதினோரு லட்சம் என அறிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல் நடந்து முடிந்தது ஓட்டு எண்ணிக்கையில் பெரும்பான்மையான தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகமே முன்னணி என வானொலியில் செய்தி வந்தபடி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா முதல்வரானார் நாட்டு மக்களின் நலமே பெரிதென நாளெல்லாம் உழைத்த உத்தமனின் திருப்பாதம் பட்டதும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை சிலிர்த்தது பொன்னொழி வீசி பூரித்தான் கதிரவன் திருச்சியில் இருந்த தந்தை பெரியாரை சந்தித்து எல்லா பெருமையும் தந்தை பெரியார் அவர்களுக்கே என ஆசை பெற்றார் அண்ணா ஆட்சிக்கு வந்த பின் அனைத்து தலைவர்களையும் சந்தித்து உரையாடியாக மகிழ்ந்தார் அண்ணா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கொள்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் சுயமரியாதை திருமணத்தை சட்டபூர்வமாக்கினார் சென்னையில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டினை நடத்தினார் தாம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழுக்கு செய்யும் அரிய சேவையாக உலகத்தமிழ் மாநாட்டை உலகமே வியக்கும் வண்ணம் நடத்தி காட்டினார் ஏல் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்த அழைப்பை ஏற்று அமெரிக்காவுக்கு பயணமானார் அண்ணா ஏல் பல்கலைக்கழகத்தில் சந்தித்தார் திருக்குறளையும் கலைஞர் அவர்கள் எழுதிய பூம்புகார் புத்தகத்தையும் போப் அவர்களுக்கு அன்பு பரிசாக அளித்தார் அண்ணா சென்னை திரும்பியதும் அண்ணா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் அளித்து கௌரவித்தது அண்ணாமலை பல்கலைக்கழகம் நோயின் தாக்குதலால் துவண்டார் அண்ணா லட்சியத்தை நோக்கி நெடுந்தூரம் ஓடி வந்த களைப்போ கொள்கை கனலில் குதித்து எழுந்ததால் வந்த இழைப்போ போதும் நீ பட்ட துயர் வந்துவிடு மகனே என இயற்கை அழைத்த அழைப்போ நோய் அண்ணாவை வாட்டியது மருத்துவ சிகிச்சைக்காக அண்ணா அமெரிக்காவுக்கு பயணமானார் அங்கே மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது அண்ணாவின் நலம் விசாரித்தார் இந்திரா காந்தி அவர்கள் சிகிச்சை முடிந்து சென்னை திரும்பினார் அண்ணா மதராஸ் ஸ்டேட்டுக்கு தமிழ்நாடு எனும் பெயர் சூட்டு விழாவை நடத்தினார் உயிரோடு கலந்து விட்ட உணர்வு நீண்ட நாள் லட்சிய கனவு இது அசுர சாதனை என்பதால் அண்ணா மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசினார் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் பெயர் மாற்றம் கூட பொருத்தமற்றது பெயர் பெற்றிருப்பது மாற்றப்பட்ட பெயரை நாம் திரும்ப பெற்றிருக்கின்றோம் இந்த அரசு வந்த பிறகுதான் அது நடைபெற வேண்டும் என்று வரலாற்றினியில் இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன் நெடுங்காலம் தொண்டாற்றி பகுத்தறிவு பிரச்சாரம் செய்த கலைவாணருக்கு சிலை வைத்து விழா கொண்டாடினார் அண்ணா அண்ணா அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிகளில் இதுவே கடைசி நிகழ்ச்சியாக அமைந்துவிட்டது நோயின் உக்கரம் அதிகமாகவே சிகிச்சைக்காக புற்றுநோய் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அண்ணா அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு இருபது மணிக்கு இயற்கை அழைத்துக் கொண்டது தமிழின்பால் வைத்துள்ள பற்றுதலை உலகறிய அந்த அண்ணனுக்கு ஒரு சிலை சென்னையிலே வைத்த போது ஆட்காட்டி விரல் மட்டும் காட்டி நின்றார் எடுகிறார் எம் அண்ணா என்றிருந்தோம் ஐயகோ இன்னும் ஓராண்டே வாழப்போகிறேன் என்று அவர் ஓர் விரல் காட்டியது இந்தென்றோ புரிகிறது எம் அண்ணா இதயம் அண்ணா படைக்கஞ்சா தம்பி உண்டென்று பகர்ந்தாயே எமை விடுத்து பெரும் பயணம் என் தொடர்ந்தாய் உன் கண்ணொழியின் கதகதப்பில் வளர்ந்தோமே எம் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிவிட்டாய் நிழல் நீதான் என்று இருந்தோ நீ கடல் நிலத்துக்குள் நிழல்ட போய்விட்டாய் நியாயந்தானா கடலடியில் இருக்கின்ற முத்தெல்லாம் முத்தல்ல நான் தானடா நன்முத்து எனச் சொல்லி கடற்கரையில் உறங்குதியோ நாதை இசை கொட்டுகின்ற நாவை ஏன் சுருட்டி கொண்டாய் விரல் அசைத்து எழுத்துலகில் வித்தைகளை செய்தாயே அந்த விரலை ஏன் மடக்கிக் கொண்டாய் கண்மூடி கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன் இன்று மண்மூடி கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை கொடுமைக்கு முடிவு கண்டாய் எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய் சென்னையில் வங்கக் கடலோரம் அண்ணாவுக்கு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்ற அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தவர் கலைஞரவர்கள் கோடிக்கணக்கான மக்களின் பார்வையிலிருந்து அண்ணா விட்டாலும் அத்தனை